லண்டன் ட்ரிப்புங்க. லண்டன் வந்து சென்னையிலேருந்து லண்டன் கிளம்பியாச்சு. பிஸ்னஸ் கிளாஸுங்கிறதுனால நம்ம ஏறி உக்காந்ததுலேருந்து அங்கே போய் இறங்குற வரைக்கும் நமக்கு சாப்பாடு கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. மெனு கார்டு கொடுத்துருவாங்க. நம்ம என்ன வேணாலும் செலக்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நடுவில் நடுவில் நமக்கு எப்பப்போ தோணுதோ எல்லாமே வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு வசதி வந்து அந்த பிஸ்னஸ் கிளாஸில் இருக்குது. தனித்தனி கம்பார்ட்மெண்ட்டுங்கிறதுனால ஜம்முன்னு படுத்துக்கிட்டு போகலாம், நல்லா தூங்கலாம், டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஜாலியாக போய் ஹீத்ரூ ஏர்போர்ட்டில் இறங்கியாச்சு. இறங்கி வீட்டுக்கு போயாச்சுங்க. போய் கொஞ்ச நாள் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் ட்ரிப்பு கிளம்பியாச்சு. ட்ரிப்பு எங்கன்னா ஃபஸ்ட்டு டே தடுக்கி விழுந்தா டவர் பிரிட்ஜு தான். அப்படி தான் இருக்கும் அங்கே எப்போவுமே. ஏன்னா அது கொஞ்சம் பக்கம் இருக்கிறதுனால அங்கே தான் போவோம் எப்போ பார்த்தாலும். அடிக்கடி இந்த இடத்துக்கு நாங்கள் போயிடுவோம். இதுதான் டவர் பிரிட்ஜு, தேம்ஸ் பிரிட்ஜு. அந்த லண்டன் பிரிட்ஜுங்கிறது வேறு, இந்த டவர் பிரிட்ஜுங்கிறது வேறு. இதில் போகிறதே கெத்தாக இருக்கும் பயங்கரமாக. ஏன்னா செல்ஃப் டிரைவிங் வேறு, பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்தது நைட் டைமில் போகிறது. போய் அப்படியே கீழே காரை பார்க் பண்ணிவிட்டு கீழே பார்த்தோன்னா அந்த பிரிட்ஜுக்கு கீழே போட்டிங் போகிறதெல்லாம் நல்லாவே தெரியும். போட்டிங் போகிறத பார்த்துட்டு அங்கேருந்தே அப்படியே லிஃப்ட்டில் ஏறி பிரிட்ஜுக்கு வந்துடலாம். மேலே வர்றதுக்கும் நல்ல வசதியாக தான் அங்கே பிரிட்ஜில் லிஃப்ட்டு வச்சுருக்காங்க. ஆனால் லிஃப்ட்டு என்ன ஒரே நாத்தம். அதுவும் நம்ம ஊர் மாதிரி தான் அந்த urine smell full and full அந்த ஏரியா எல்லாம். அந்த லிஃப்ட்டுக்குள்ளேயும் அப்படி தான் ஸ்மெல்லு வந்தது. நாங்கள் ஒரு வழியாக மேலே ஏறி வந்துட்டோம். வந்துட்டு பிரிட்ஜில் கொஞ்ச நேரம் நல்லா நடந்துக்கிட்டு இருந்தோம். குழந்தைங்கள்லாம் நல்லா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இட்லி சட்னி சாம்பார்னு எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே அங்கே வர எல்லாருமே சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து அங்கே சாப்பிடுவாங்க. அந்த வெள்ளைக்காரவங்கெல்லாம் அவங்க பிடிச்ச மாதிரி ட்ரிங்க்ஸ் எல்லாம் குரூப் குரூப்பாக உட்காந்து குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க அந்த பிள்ளைங்கள்லாம். நம்மளும் கொண்டு போனதே சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக ஆட்டம் போட்டுட்டு வீட்டுக்கு வரலாம். இதில் நடந்து போகிறதே அவ்வளோ ஒரு கெத்தாக இருந்ததுங்க. இதுதான் ஷார்டுன்னு ஒரு பிளேஸு, ஒரு பில்டிங்கு. அந்த பில்டிங் வந்து டாலஸ்ட் பில்டிங்னு சொல்கிறாங்க. இந்த பிரிட்ஜ் எப்போவுமே பிஸியாக தான் இருக்குது. ரொம்ப குளிராக வேறு இருந்தது. அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வெஸ்ட்மின்ஸ்டர்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் போனோம் நாங்கள். அதில் தான் லண்டன் ஐ இருக்குது, பார்லிமெண்ட் இருக்குது, அது எல்லாமே அங்கே தான் இருக்குது. மெயின் பிளேஸ் அதுதான். அங்கே போனோம். இது பகல்லன்னா ஒரு நாலு மணிக்கு கிளம்பி போனோம். நாலு மணினா அந்த பிரிட்ஜு ஃபுல்லாக கூட்டமாகவே தான் இருந்தது. என்னென்னா அங்கே வந்து இந்த ரோலர் ஸ்கேட்டிங் சொல்லுவாங்கள்ல, அந்த பலகை மேலே ஸ்கேட்டிங் பண்ணுவாங்கள்ல, அந்த காம்படிஷன் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அப்புறமா இதுதான் மெயின் பிளேஸ், இதுதான் சென்டர் பிளேஸு. இதுலேருந்து போனோம். போய் அந்த வெஸ்ட்மின்ஸ்டர் வந்தாச்சு. பார்லிமெண்ட்டு முன்னாடி இந்த இடத்துல நடந்து போய்கிட்டு இருப்போம். எல்லாருமே வேடிக்கை பார்ப்பாங்க. நிறைய சுற்றி பார்க்குறதுக்கும் வந்திருந்தாங்க.
இது வந்து பார்லிமெண்ட் முன்னாடிங்கிறதுனால இது தனியாக இந்த இடத்துல விளையாடுறதுக்கெலாம் நிறைய பார்க் பண்ணுறதுக்கு விளையாடுறதுக்கெலாம் இடம் இருக்குது. குழந்தைங்க ஜாலியாக விளையாடுவாங்க. ஆனால் அன்றைக்கி வந்து ஏதோ ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து போலீஸ்க்கு பாதுகாப்பு எல்லாமே போட்டு ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சாயங்காலம் ஒரு ஆறு மணி இருக்கும். பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். கிளம்புனா லண்டன் நைட் எப்படி பகலில் தானே பார்த்தோம், வெளிச்சத்தில். நைட் டைமில் பார்க்கணுங்கிறதுக்காகவே அங்கேயே நல்லா நிறைய நேரம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே போட்டிங்கெல்லாம் போனாங்க. அங்கே உட்காந்து வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு நம்ம கொண்டு போன ஸ்நாக்ஸு வாங்கின ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு உட்காண்ட்ருந்தோம். அப்புறம் நைட்டு ஒரு ஒம்பது பத்து மணி ஆயிடுச்சு. கிளம்பியாச்சு வீட்டுக்கு. வந்தால் இந்த லண்டன் ஐ இது வந்து அந்த கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இதை சுற்றி வந்து ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டு போய் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அடுத்த நாள் காலையில் பாருங்கள், முழிச்சா நரி முகத்தில் முழிக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, இந்த நரி தான் குடும்பத்தோடு இங்கே தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் நம்மளை பார்த்தா தான் ஓடும். அப்புறம் கார்டனில் இருக்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணோம். கிரேப்ஸ் நிறைய இருந்தது, அதெல்லாம் பறித்தோம். ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் அது, நிறைய விதையும் இருக்கும். அப்புறம் அதில் ஒயின் பண்ணி வச்சோம். அப்புறம் வீட்லேயே வந்து எங்கள் அண்ணன் வீடு தான் அது. அங்கே வந்து க்ரீன் ஆப்பிள் மரம் இருக்குது, இந்த பேரிக்காய் மரம் இருக்குது, அத்தி மரமும் இருக்குது. அது சீசனுங்கிறதுனால க்ரீன் ஆப்பிளும் பேரிக்காயும் பறித்தோம். இந்த ரெண்டும் ஆப்பிளும் பேரிக்காயும் போட்டு ஜூஸ் போட்டு குடித்தோம்னா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியும் கூட. வெறும் வாயிலே சாப்பிட்றதுக்கு கட் பண்ணி தோலை உரிச்சிட்டு கட் பண்ணுறதுக்கு க கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா மாவு மாவாக இருக்கும். நம்ம ஊர் ஆப்பிள் மாதிரி கிடையாது, நம்ம ஊருக்கு பேரிக்காய் மாதிரி கிடையாது. ரொம்ப சாஃப்ட்டு, எவ்வளோ நாளும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் ட்ரிப்பு கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் போன இடம் வந்து கேம்பிரிட்ஜ். கேம்பிரிட்ஜ்னாவே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது யூனிவர்சிட்டி தான். இதுதான் யூனிவர்சிட்டி. அங்கே போட்டிங் போகலாம். யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்து லாங் வாக் போனோம். அது வந்து ரொம்ப தூரம் போனதுனால அதெல்லாம் இந்த வீடியோவில் ஆட் பண்ண முடியாது. அப்புறம் இந்த மாதிரி பில்டிங்ஸ் நிறைய இருக்குது. ஏன்னா இதெல்லாம் யூனிவர்சிட்டிஸ். குழந்தைங்கள்லாம் போட்டிங்கில் வந்து நல்லா விளையாடிட்டே வந்தாங்க. இதெல்லாம் பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ், பெரிய பெரிய தலைவர்கள், நாட்டு தலைவர்கள் எல்லாம் நிறைய பேர் இதில் தான் படிச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்தது. போட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் கார்டனில் இந்த அணில் குட்டி பூனைக்குட்டி எல்லாம் பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு நாள் நைட்டு பாகிஸ்தான் ஷாப் ஒன்று இருந்தது. அங்கே போய் நைட்ரஜன் பிஸ்கெட்லாம் சாப்பிட்டு வந்தோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் அடுத்த ட்ரிப் போயாச்சு. இந்த ட்ரிப்பு வந்து மூணு நாள் ட்ரிப்பு. ஏன்னா இது வந்து நார்த்து லண்டன் போனோம்.
இது வந்து கடல் கிட்ட, கடல் கிராஸ் பண்ணி தான் நாங்கள் போகணும். அது வந்து பெரிய டனல் ஒன்று இருக்குது, அதை தாண்டி தான் போனோம். அது வந்து நார்த் லண்டன்னா ஹேரோகேட்னு ஒரு இடம். ஹேரோகேட் வந்து ரொம்ப அமைதியான இடம். சுத்தம்னா சுத்தம், அவ்வளோ சுத்தமாக இருக்குது. ஒரு சத்தம் கூட இல்லை. லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அங்கே வந்து மூணு நாள் ஒரு வீடு எடுத்து தான் தங்கியிருந்தோம். அங்கே வந்து ஹேரோகேட்டில் வந்து தண்ணி வந்து மினரல் வாட்டர் மாதிரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. அந்த தண்ணியை தான் அந்த பிரிட்டிஷ் ஏர்வேஸில், எமிரேட்ஸில் எல்லாம் பாட்டிலில் கொடுக்குறாங்க குடிக்கிறதுக்கு. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி லேக் டிஸ்ட்ரிக்ட் போயிட்டோம். லேக் டிஸ்ட்ரிக்ட் போனோம். அங்கே நல்லா போட்டிங் எல்லாம் பார்த்தோம். பெரிய பெரிய லேக்கு நிறைய இருந்தது. அந்த ஊரே ஃபுல் அண்ட் ஃபுல்லு லேக், எங்கே பார்த்தாலும் லேக்காக தான் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு பக்கத்தில் கேவண்டிஷ் ஹவுஸ்னு ஒன்று இருக்குது. பீக் கேவன்னு பேர், பீக் கேவன். அந்த இடத்துக்கு போனோம். அங்கே வந்து இந்த கேவண்டிஷ் ஹவுஸ் எல்லாம் பார்த்துட்டு அங்கே வந்து இந்த எலக்ட்ரானிக்லேயே வந்து இந்த பறவை பறக்கிற மாதிரி, பிகாசஸ் பற பிகாசஸ் பறக்கிற மாதிரி எல்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு பீக் டிஸ்ட்ரிக்ட் போனோம். அங்கே வந்து லேக் டிஸ்ட்ரிக்ட் முடித்தோம், பீக் கேவன் முடித்தோம், பீக் டிஸ்ட்ரிக்ட் போயிட்டோம். பீக் டிஸ்ட்ரிக்ட் போனப்போ வந்து பயங்கர மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அங்கே வெளியில் போக முடியலை. அப்புறம் ரிட்டர்ன் வந்து நாங்கள் வந்து ஸ்னோடோனியா போயிட்டோம். ஸ்னோடோனியாவில் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸில் தான் தங்கினோம். ரொம்பவே நல்லா இருந்தது அங்கே தங்குறதுக்கு. இதுதான் அந்த ஃபார்ம் ஹவுஸு. அதில் வந்து கேரவனில் தான் வீடு, அதில் தான் தங்கியிருந்தோம். தங்கிட்டு பார்த்தா போகிற வழியெல்லாம் நல்ல பெரிய பெரிய வீடு, பெரிய பெரிய கடை அதெல்லாம் இருந்தது. பார்க்க நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் அங்கேருந்து ஸ்னோடோனியா போய் வந்து எதுக்கு போனோன்னா, அங்கே வந்து இந்த ட்ரெயினில் வந்து ட்ரிப்பு போவாங்க மேலே. ஸ்னோடோனியா மலை மேலே ட்ரெயினில் போவாங்க, அதுக்கு தான் போனோம். இதுதான் அந்த ட்ரெயின் ஸ்டேஷன். வெளியில எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரெயின் வந்த உடனே தான் போவோம். ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் போயாச்சு. அதில் வந்து ஸ்டீம் என்ஜினோட ட்ரெயின் இருக்குது, நார்மல் ட்ரெயினும் இருக்குது. அது வந்து நம்ம அதாவது நம்ம ஊட்டி ட்ரெயின் மாதிரி தான். ஆனால் அப்படி பாக்ஸ் பாக்ஸாக கிடையாது, ஒரே ட்ரெயினாக தான் இருக்கும். நீளமாக ஒரே கேர ஒரே கேரேஜ் அந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதில் குழந்தைங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. ரெண்டு பக்கமும் மலைகள் மட்டும்தான் இருக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. ஆடுகள்லாம் அங்கங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கும். ஆனால் கொழுக்கு முழுக்குன்னு இருக்குது. அந்த ஆடெல்லாம் என் இஷ்டத்துக்கு என் இடங்கிற மாதிரி அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு அது பாட்டுக்கு திரியும். ஒரு ட்ரெயின் போகணுங்கிறதுக்காக இந்த ட்ரெயினை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்ல உச்சிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நேரம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இறங்க சொல்லுவாங்க. இறங்கி அந்த இடத்துல நின்று ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். காற்றும் குளிரும் பயங்கரமாக இருந்தது.
ரெண்டு பக்கமும் வெறும் மலைகள் மட்டும்தான் இருக்குது. அங்கே உட்கார்றதுக்கும் நிற்கிறதுக்கும் இடமே கிடையாது. சும்மா அங்கேருந்து கீழேருந்தே நடந்து போகிறவங்களும் உண்டு, அந்த மாதிரியும் போவாங்க. அப்புறம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ட்ரெயின் ஸ்டேஷன்லேருந்து இறங்கி நம்ம கார் பார்க் பண் பார்க் பண்ணியிருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இதுதான் அந்த ட்ரெயின் ஸ்டேஷன். இங்கேருந்து பார்த்தா அந்த மலை மேலே ட்ரெயின் போகிறதெல்லாம் தெரியும். ரொம்பவே நல்லா பார்க்கிங்கெல்லாம் பயங்கரமாக இருந்தது. அப்புறம் நம்ம கார் எடுத்துகிட்டு நம்ம கிளம்பியாச்சு. இதுதான் அந்த ட்ரெயின் ஸ்டேஷன். இதில் வந்து ஒரு ஷாப் வச்சுருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. அதில் குழந்தைங்கள்லாம் சும்மா ஒரு ரெண்டு மூணு ஜாமான் மட்டும் வாங்கினாங்க. வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஆனால் ரொம்ப சுற்றி பார்க்குறதுக்கு ஏகப்பட்ட இடம் இருக்குங்க அங்கே. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நாள் கழித்து காஸ்கோ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போனால் கடையாக அது அது கடல் மாதிரி இருக்குங்க. ஏன்னா ஊருக்கு வர்றதுனால கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும், சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கணும், கிஃப்ட் எல்லாம் வாங்கணுங்கிறதுக்காக அங்கே போனோம். இது வந்து எல்லாமே ஹோல்சேல் தான். போய் நல்லா ஆட்டம் போட்டு அங்கேயும் அங்கேயும் நல்லா உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இடமெல்லாம் இருக்குது. நிறைய ஜாமானெல்லாம் வாங்கிக்கிட்டு ஒரு சுற்று சுற்றி பார்த்துட்டு, ஆனால் இதுக்கு காஸ்கோக்கெல்லாம் போகணுன்னா ஒரு நாள் வேணும், அவ்வளோ பெரிய இடமா இருக்குது. பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் என்ன, வழக்கம் போல் தீபாவளி வந்தது. தீபாவளியும் நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. என்ஜாய் பண்ணிவிட்டு பாருங்கள், வெடி வந்து நம்ம கார்டனில் தான் வைக்க முடியும், ரோட்லெல்லாம் வைக்கவே முடியாது. அதுவும் நம்ம வந்து நம்ம ஊரில் வெடிக்கிற மாதிரி வெடியெல்லாம் அங்கே வெடிக்க முடியல. இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரி தான் அந்த மாதிரி வெடி தான் வெடித்து முடிச்சுட்டு ஒரு நாள் நம்ம பஸ்ஸில் சும்மா ஜாலியாக போகலாம் அப்படின்ட்டு போனோம். மாடி பஸ்ஸுன்னு சொல்லுவோம்ல, டபுள் டெக்கர் பஸ் இதுதான். அதில் தான் போனோம். நல்லா ஜாலியாக இருந்தது. இதில் வந்து கார்டு இருக்கும். அந்த கார்டில் நம்ம ஸ்வைப் பண்ணால் தான் உள்ளே என்ட்ரி ஆக முடியும். போயிட்டு நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. ஆனால் ஸ்டாப்பிங்னா கரெக்டாக அந்த இடத்துல நிறுத்துவாங்க. நம்ம எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, யாருக்கும் எந்த இதுவும் இருக்காது. நம்ம பாட்டுக்கு ஜம்முன்னு போயிட்டு வந்துடலாம். அப்புறம் ஒரு டிஜிஓ ஹோட்டல்னு ஒரு ஃப்ரைடே ஹோட்டல் ஒன்று, அமெரிக்கன் ஹோட்டல். அதில் ஒரு பர்த்டே பார்ட்டி கொண்டாடிட்டு ஜாலியாக ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மறுபடியும் அடுத்த ட்ரிப்பு வந்து மெயினாக லண்டன் அப்படின்னாவே நமக்கு என்ன தோணும், பக்கிங்ஹாம் பேலஸ் மட்டும்தான். அந்த தேம்ஸ் பிரிட்ஜு, பக்கிங்ஹாம் பேலஸ் மட்டும்தான் நமக்கு மைண்டில் வரும். ஸோ அதுக்கு போகாமல் லண்டன் போகிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. லண்டன் போ நாங்கள் போகிற நேரம் சாயங்காலம் நாலு மணி வேறு. அப்போ வந்து குயின் எலிசபெத் இறந்து கொஞ்சம் நாள் கழித்து தான், அதாவது ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நாங்கள் அங்கே போனோம். அந்த அவங்களோட ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் போனோம். அங்கே வந்து அந்த டியூட்டி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அவங்க டியூட்டி மாறி அவங்க ஃபார்மாலிட்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது.
அதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது பார்த்தோன்னா அந்த குயின் எலிசபெத்துக்காக வச்சுருந்த பொக்கே எல்லாமே காஞ்சு போய் கிடந்தது. இது வந்து ஒரு நாள் ஓப்பன் பண்ணுவாங்களாம், உள்ளெல்லாம் போய் பார்க்கலாமா. அது என்றைக்குன்னு எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. அதனால நாங்கள் பார்க்க முடியல. இல்லைன்னா அன்றைக்கி தான் நாங்கள் போயிருப்போம். அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு இடம் இருந்ததுங்க. அதை ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நல்ல மழை பாருங்கள். நாங்கள் எங்கள் வீட்டுக்கு நேராக இந்த தெரு தான். இது வந்து மெயின் ரோடு தான். இது வந்து ஸ்ட்ரீட்டு தான். நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லா வீடும் இப்படி தான் இருக்கும். மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால வேடிக்கை பார்க்குறதுக்கும் நல்லா இருந்தது. பார்த்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம். அப்புறம் பார்த்தா கொஞ்ச நாள் கழித்து ஸ்னோ ஸ்னோ வந்துச்சு. ஸ்னோவெல்லாம் நல்லா சூப்பராக பார்த்துட்டு ஸ்னோலெல்லாம் குழந்தைங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க. என்றைக்கு ஸ்னோ வரும்னு கரெக்டாக சொல்கிறாங்களோ அந்த டைமில் ஸ்னோ வந்துடுது. ஏன்னா அந்த ஸ்னோக்காகவே நிறைய பேர் வெயிட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஜாலியாக இருக்கும். அப்புறம் அங்கே ஒரு ஹோட்டல், நாண்டோஸ்னு ஒரு ஹோட்டல், அதுக்கு போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் என்ன வழக்கம் போல் நடையை கட்டுறா சாமின்னு பொட்டியை கட்டிட்டு கிளம்பியாச்சு. சென்னைக்கு வந்தாச்சு. ஆனால் அங்கேருந்து கிளம்பி வர்றதுக்கு மனசே இல்லைங்க. ஊராது அதெல்லாம் சொர்க்கம் மாதிரி இருக்குது. இருந்தால் அந்த மாதிரி ஊரில் இருக்கணுங்க. இதுதான் அந்த சாப்பாடு, அவங்க கொடுத்த சாப்பாடு. வெளிநாடு வெளிநாடுங்கிறோம், ஆனால் அங்கேயும் பயந்து பயந்து தான் எல்லாரும் இருக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஊர் மாதிரிலாம் இருக்கவும் முடியாது. எதுக்கு எடுத்தாலும் நம்ம புக் பண்ணால் தான் அங்கே போக முடியும். நம்ம ஊரில் நினச்ச நேரத்துக்கு போயிட்டு வரோம். அங்கே புக் பண்ணலைன்னா ரிட்டர்ன் தான் நம்ம வரணும். ஐயோ பாவம்லாம் நமக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க. பார்த்துட்டு வந்து இறங்கியாச்சு. பாருங்கள் சென்னை ஏர்போர்ட்டு எப்படி ஜிகு ஜிகுன்னு ஜொலிக்குது பாருங்கள். நல்ல ஜொலி ஜொலின்னு ஜொலிக்குது. மனசே இல்லாமல் வந்து இறங்கியாச்சு. காலையில் மூணு மணிக்கு வந்து இறங்கிட்டோம். அவ்வளோதான். வந்து வழக்கம் போல் நம்ம வேலையை ஆரம்பித்தாச்சு.